ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 7500ஆக அதிரடியாக உயர்வது தொடர்பான ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சானா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியருக்கான முக்கியமான செய்திகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளை மறுதினம், அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி இந்தியாவில் இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் தொடங்கி மிகப்பெரிய வணிக ஜாம்பவான்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் வரைக்கும், அதே போல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் அனைவருமே ரொம்பவே ஆவலோடு காத்திருக்கக்கூடிய ஒரு தினம்னே சொல்லலாம். ஏன்னா அன்றைய தினம் இந்தியாவுடைய 2025-26ஆம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர்கள் தாக்கல் செய்ய போகிறாங்க. இந்த பட்ஜெட்டில் பல்வேறு சலுகைகளும் அறிவிப்புகளும் இடம்பெறும் அப்புறமே ஆவலோடும் எதிர்பார்ப்போடும் பல்வேறு அமைப்புகள் காத்துட்டு இருக்காங்க. ஸோ அதே போல தான் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை 1000 ரூபாயிலிருந்து 7500 ரூபாயாக உயர்த்தணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கை, எதிர்பார்ப்பு அப்படின்னு கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாவே தொடர்ந்துருக்கு. அது தற்பொழுது கிடைக்கக்கூடிய செய்திகளின்படி கட்டாயம் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த குறைந்தபட்ச EPFO ஓய்வூதியத்தை வந்துட்டு 7500 ரூபாயாக உயர்த்துறதுக்கான அறிவிப்புகள் வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி நம்ப தகுந்த வட்டாரங்கள் வந்து செய்திகள் வெளியாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட 2014ஆம் ஆண்டில் இந்த குறைந்தபட்ச ஓய்வூதியம் 1000 ரூபாய் அப்படின்ற மாதிரி இந்த இபிஎஸ் மற்றும் EPFO அமைப்பினருக்கு அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்ட 10 ஆண்டுகள் கடந்த பின்னரும் அதே 1000 ரூபாய் தான் வழங்கப்பட்டு வருது. ஸோ தற்போது இருக்கக்கூடிய பொருளாதார சூழலில் விலைவாசி உயர்வில் இந்த 1000 ரூபாய் அப்படின்றது மிக மிகவும் சொற்பமான ஒரு தொகையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இதை 1000த்துலேருந்து 7500 ரூபாயை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனை கூட்டத்தில் நிதியமைச்சர் அவர்களை பல்வேறு அமைப்பினர் சங்கங்களும் சரி, அதேபோல் இபிஎஸ் மற்றும் EPFO அமைப்பினரும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாங்க. அப்போது நிதியமைச்சர் அவர்கள் கொடுத்த அந்த ஒரு உறுதியின் அடிப்படையில் கண்டிப்பாக இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த இபிஎஸ் மற்றும் EPFO ஓய்வூதியத்தை 1000 ரூபாயிலிருந்து 7500 ரூபாயை உயர்த்தி வழங்குவாங்க அப்படின்ற நம்பிக்கை அந்த EPFO ஊழியர்கள்ட்ட வந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா தற்போது இருக்கக்கூடிய இந்த பொருளாதார நிலைமை, அதே போல் விலைவாசி உயர்வுல இந்த 1000 ரூபாயை வச்சுட்டு அவர்களால் கண்டிப்பாக எந்த விதமான ஒரு ஈவன் ஒரு மருத்துவ செலவு கூட அவங்களால கையாள முடியாது அப்படின்றதாலையும் இந்த 7500 ரூபாய் வழங்கக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிவாரணமாக அமையும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஸோ இதுதான் தற்போது கிடைத்தக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.